கோவிந்தா வாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
பஜ கோவிந்தா பஜ கோவிந்தா பக்தவச்சலா கோவிந்தா. பஜ கோவிந்தா பஜ கோவிந்தா பக்தவச்சலா கோவிந்தா.
கோவிந்தா
பாண்டுரங்கா கோவிந்தா பண்டரிநாதா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா
பாண்டுரங்கா கோவிந்தா பண்டரிநாதா கோவிந்தா.
கோவிந்தா. எப்பா அந்த வெங்கடேச பெருமாள் பேரை சொன்னாலே மனசெல்லாம் சாந்தி ஆயிடுது. ஏதோ பரவாயில்ல, மூணாம் சனிக்கிழமை வந்தா போதும், எந்த வேலை எப்படி இருந்தாலும் அப்படியே கராச்சிட்டு திருப்பதி போய் வெங்கடேச பெருமாள் நெடுக்க வீந்தா தான் என் மனசு சாந்தி அடையும். அங்க எங்க போன வீய வர்றானுங்க, ஜர்கண்டி ஜர்கண்டி ஜர்கண்டின்றானுங்க. அவ்வளவுதான், ஓட்டு இது போல தான் சொல்லணும். அப்பதான் அந்த துட்டு கூட கோயந்தா கோயந்தான்னு போய் சேரும். ஏதோ மூணாம் சனிக்கிழமை போக முடியாது, ஏன்னா ஜனத்தொகை அதிகமாகி போச்சு. அதனால தான் ஆடி மாசமே நான் கிளம்பிட்டேன். திருப்பதி போகிற பத்தெல்லாம் இருந்தீங்க என்ன கூட வாங்க, நான் இட்டு மாற மொத்த செலவு என்னது. அது இல்லாத இந்த வயசானவங்களாம் போக முடியாது, அவங்களாம் உண்டியில காசு போடுங்க, எதுவுமே திருப்பதி சேர்த்துட்டு வந்துடுறேன். அது எனக்கும் புண்ணியம் உங்களுக்கும் புண்ணியம். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழும் மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. கோவிந்தா கோவிந்தா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
திருப்பதி மலை வாழும்
திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
கோவிந்தா கோவிந்தா. அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையன்
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பனும் மகள் விளக்கை
ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம்
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
பாடி வந்தேன், ஏழும் மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழும் மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா ஏழுமலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. மறைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா,
வைகுந்தா
மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா,
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே,
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே.
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே. இதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியம். இதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியம்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, ஏழுமலை வாசா திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
நாராயணா. ஏதோ திருப்பதிக்கு போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம தளபதி பார்த்துப்போம். தளபதி தளபதி எதுவா தப்பா நினைக்காது. இப்ப நான் மாறு வேஷத்துல எதிரி படை என்னன்னா வந்துக்குது, அவன் எந்தெந்த படை எடுத்துக்கின்னு வந்துக்கிறான், எவ்வளவு பேர் வந்துக்கிறாங்க அப்படின்னு உளவு பார்க்க போறேன்.
எதற்காக? சேவா உண்மை அறிவில் சிகரமடா.
சாதாரணமா போனா கொன்னுடுவான். அதுதான் பத்தர் வேஷத்துல போறேன். திருப்பதி போறேன்னு விட்டுருவான். நிறைய பேர் வேற துட்டு வேற போட்டான்.
நண்பன் என்றால் உன்னை போல்தான்.
அது அது இப்படித்தான் நம்பணும்.
உடல் பிறப்புகளால் கிடைத்த உறவு அதிர்ஷ்டவனா தானாக தேடி அளித்த உறவு எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா.
அது போடு தலைவா, கவிதையை போடு.
நண்பா,
சரி, நம்ம படம் என்னென்ன படம் இருக்குது, எந்தெந்த படம் எப்படி இருக்குது, நான் பார்த்துட்டு வரலாம். வா, நான் காட்டுறேன் வா.
புறப்படு, படைகளை சந்திப்போம். புறப்படு.
சரி வா போலாம் வா.
வேலை தேடி வந்தேன், இந்நாட்டு மன்னர் வேலை கொடுத்து விட்டார். சந்தோஷமாக இருக்கிறது. ஆடி பாடிக்கொண்டே அற வேண்டும், அரண்மனையை சுற்றி வர வேண்டும். பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியினை வந்து விட்ட
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியிலே வந்து விட்டா சிங்கம்.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டியினை வந்துவிட்ட சிங்கம். வெற்றி மேல் வெற்றி.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டியிலே வந்து விட்டா சிங்கம்.
இதுதான் யானை படை.
யானைப்படை ஐயாயிரம் வேலை படுவாய் பயலே, ஐயாயிரம் வேலைக்கு பதினஞ்சாயிரம் வீரர்கள் எதற்காக?
ஐயாயிரம் யானை, பதினஞ்சாயிரம் வீரர். ஐயாயிரம் பேர் யானை குழப்பாட்டுக்க, ஐயாயிரம் பேர் யானை சாப்பாடு பாத்துக்க.
சரி
ஐயா இரு வரேன். கோவிந்தா கோவிந்தா. ஐயா ஐயாயிரம் பேர் யானை மேல உட்காந்து சண்டை போடுறதுக்கு இது போல தாண்டா எதிரி ஜெயிக்க முடியும்.
உண்மை, அவரவருக்கு சோர்வு இல்லாமல் இருப்பதற்காக ஐயாயிரம் வீரர்கள் ஐயாயிரம் வீரர்கள் பிரித்தளிக்கிறார்.
ம், அது மாத்தி மாத்தி வேலை செய்யணும். அதுதான் இன்னும் படைக்குது.
இதாண்டா நண்பன். அடுத்த படை புறப்படு சந்திப்போம்.
காட்டும் போ. காமான்.
முன்னால பாயுது மயிலக்காடு,
முன்னால பாயுது மயிலக்கால, பின்னால சேருது மஞ்சக்கால.
முன்னால பாயுது மயிலக்காடு, பின்னால சீருது மச்சக்காடு. அடக்கி யாரு ரோட்டு காலே ரோட்டு காலே, நெஞ்சுக்கும் சூடு இங்கு யாருக்கும் பயமில்லை. ஆகாத வெற்றி எண்ணி விளையாடுங்க, உடல் பலமாகுங்க.
ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே, ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம்.
இது என்ன படை?
இதுதான் குதிரை படை, இது வில் படை, இது காலால் படை.
குதிரைப்படை, வில்படை,
மொத்த பேரும் தயாரில் இருக்கிறாங்க.
படைகள் முப்படைகள் தயார் நிலையில் இருக்கிறது.
அவன் தான் வந்தா தும்சு பட்டு போடுவாங்க.
ஆனால் ஏதோ ஒரு ஆடவன் குரலோசை கேட்கிறது.
ஆமாங்க, பாச்சா பாச்சா நம்ம நாடு என்ன பதட்டத்தில் இருக்குது.
யாராக இருக்க தெரியவில்லையே.
அவன் பொண்டாட்டி புள்ள வந்து சண்டை உக்காந்துங்கிறான். இது தவுல வந்து குடிச்சிட்டு ஆடி பாடும் போது முதல்ல யாரு பார்த்து தலைமால ஒரு தட்டு தட்டுவான்.
இவனை இவனை விடலாமா?
கூடாது, தட்டி வைக்கணும்.
திட்டம் வைக்க குறுக்கு வழியில் சென்று நறுக்க புறப்படு
ஓ மடக்கு அவனை முதல்ல மடக்கு ஆபத்தாவது. இதான் முதல்ல போச்சு.
புறப்படு.